கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக மற்ற நான்காவது அதிகாரம் வாசன் நான்கை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் அவர் பிரதி உத்தரமாக மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுந்திருக்கிறது என்றார் எனக்கு அன்பான தேனுடைய பிள்ளைகளே ஒரு அருமையான ஜீவார்த்தைய வாசிக்க கேட்டோம் இயேசு சொன்னார் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமில்ல தேனுடைய வாயிலிருந்து புறப்பழிக்க கூடிய ஒவ்வொரு வார்த்தினாலும் பிழைப்பான் என்று எழுதி இருக்கிறதே என்று இங்கே இயேசு சரியா ஆமின் கண்மான் தேனுடைய பிள்ளைகளே நான் பிழைக்க வேண்டும் இந்த உலகத்திலே நாம் விட்டோம் எப்படியாவது நான் பிழைக்க வேண்டும் நம்முடைய பிள்ளைகள் பிழைக்க வேண்டும் என்ன செய்வது இந்த உலகத்தின் மக்களாகிய நாம் நம் குடும்பத்தை நடத்துவதற்காக தனிதமான வேலைகளை நாம் செய்கிறோம் மனித பிழைக்கும்படியாக கூலி வேலை செய்கிறான் பாடுபடுகிறான் இரவும் பகலும் சம்பாதிக்கிறான் எதற்காக விளைக்கும்படியாக பணம் இல்லாவிட்டால் பிழைக்க முடியாது வாழ முடியாது சாப்பிட முடியாது திருடைய பிள்ளைகளே அது மாத்திரமில்ல ஏசி சொன்னார் மனுஷன் அப்பத்தின மாத்திரமில்லை நான் நினைக்கிறோம் சாப்பாடுதான் நமக்கு பிழைக்க முடியும் என்று நினைக்கிறோம் நம்முடைய சொத்து நம்முடைய சோம்தான் நன்றாக வாழ முடியும் என்று நாம் நினைக்கிறோம் பிரியமானவர்களே ஏசி சொன்னார் அப்பதான் மாத்திரம் இல்லை என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வாத்தினாலும் பிழைப்பான் ஆமேன் பிரியமானது எனப்பிள்ளைகளே வார்த்தை இந்த வேதாகமம் தேன் பேசி சொல்லிய எழுதி கொடுத்த வார்த்தை இந்த வேதாந்தத்தில் இருக்கிறது இதை நாம் தியானிக்கும் பொழுது இதை வாசிக்கும் பொழுது இதை பின்பற்றும் பொழுது இதன்படி வாழும் பொழுது நிச்சயமாய் நான் பிழைக்க முடியும் ஒரே நமக்கு வாழ்வதற்கு பணம் இல்லாமல் இருக்கலாம் வேலை செய்வதற்கு படிப்பு இல்லாமல் இருக்கலாம் சம்பாதிப்பிற்கு படிப்பில்லாமல் இருக்கலாம் ஏன் பலம் இல்லாமல் இருக்கலாம் வேலை செய்வதற்கு நம்முடைய சரிதம் முடியாமல் இருக்கலாம் அங்கீனமாக இருக்கலாம் ஆனால் பிரியமாவில் ஆண்டுடைய வார்த்தையை நான் நம்பும் பொழுது நிச்சயமாய் பிழைக்க முடியும் வேதோஷன் நம்மை காப்பாற்றும் இதுவே நமக்கு ஆகாரம் இதுவே நமக்கு ஜீவன் பிரியமாவில்ல எனதான் யோபி சொன்னார் எனக்கு வேண்டிய ஆதரத்தை காட்டலாம் அப்படி வார்த்தையிலே அதிகமாய் உட்கொண்டேன் என்று சொல்லி தார் சிந்தித்து பாருங்கள் ஆண்டுடைய வார்த்தை நம்முங்கள் அதிகமாய் வாசிங்கள் அதை சிந்திங்கள் அதபடி வாழுங்கள் நிச்சயமாய் இந்த பொல்லாத நம்பிக்கையற்ற ஆபத்தான உலகத்தில் நான் நீங்களும் நிச்சயமாய் பிழைக்க முடியும் அந்த பாக்கியத்தை தேவன் நமக்கு தரும்படியாக நம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே இந்த காலை வேலைக்கா நன்றியோடு துதிக்கிறேன் சாமி இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசிரியை ஆண்டவரே மனுஷன் அற்பத்தினால் மாத்திரம் இல்லை என் வாழ்ந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தை பிழைப்பான் என்று சொன்னிரு ஆண்டவரே ஆந்தோ அப்படின்னு வார்த்தை எங்களை காப்பாற்றும் இந்த வார்த்தையை உட்கொள்ள வேண்டும் அதிக வாசிக்க வேண்டும் அதுபடி நடக்க வேண்டும் ஆண்டவரேன் இந்த வாழ்த்து கொடுங்க இந்த செய்தை கேட்டும் பிள்ளைகளை ஆண்டவரே வரேன் ஆசிரியங்க நாளை நடத்துங்க பாதுகாப்பு கொடுங்க எல்லா தீமைக்கும் நீ விளக்கி பாதுகாத்துக் கொள்ள முடியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லுத்தின் பரமத்தனே ஆமே ஆமே கர்த்தவுடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமே